ஆ, என் குழந்தை எங்க? யாருமே காட்டலையே.
குழந்தை தானே, பார்க்கலாம், அவசரப்படாத.
ம்.
உனக்கு நாங்க செஞ்ச கொடுமை ரொம்ப பெருசு. அதையெல்லாம் மனசுல வச்சுக்காம என்னோட ரகசியத்தை நீ காப்பாத்திட்டு வரியே, உனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியலடா.
ஒன்று தெரிஞ்சுக்கூடா ராஜாராமா, உன் குடும்ப ரகசியத்தை வெளியே சொன்னா என் பொண்ணு திரும்ப கிடைச்சிருவான்னு தெரிஞ்சா கூட சத்தியமாக அந்த கேவலமான காரியத்தை நான் செய்ய மாட்டேன்டா.
எடுத்துக்கோங்க.
Thank you பல்லவி. இந்தா சாப்பிடு.
இங்கேயே தங்குறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ அவங்க தங்கியிருக்கிற இடம் ரொம்ப பழக்கப்பட்ட இடம். அவங்கள வற்புறுத்த வேண்டாம், அங்கேயே தங்கட்டும். என்ன பல்லவி?
சரிங்க. ஆனா ஒரு கண்டிஷன், இவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆகிற செலவெல்லாம் நாம தான் கொடுக்கணும்.
ம், என்ன தயக்கம்? பல்லவி சொல்ற கண்டிஷனுக்கு ஓகே தானே?
ஓகேடா,
சரி, நீங்க எங்க வீட்ல தங்கல, அட்லீஸ்ட் நீங்க தங்கியிருக்கிற வீட்டோட அட்ரஸ் அது கொடுங்க. நாங்க அடிக்கடி வந்து உங்களை பாத்துக்கிறோம்.
இவங்க எங்க தங்கியிருக்காங்கன்னு எனக்கு தெரியும். நானே உன்னை கூட்டிட்டு போறேன்.
தேங்க்ஸ்டா.
ஏங்க, நம்ம குழந்தை அங்க காத்துட்டு இருப்பா, போலாம் வாங்க.
போகலாம் போகலாம், நான் கிளம்புறேன்டா ராஜாராமா. வரேன் பல்லவி.
ஆ, இருங்க, நம்ம கார்லயே ட்ராப் பண்ண சொல்றேன். கார்த்திக்,
இல்லை வேண்டாம்மா, நாங்கள் ஆட்டோ பிடிச்சி போயிடுறோம்.
எதுக்கு
ஆ கார்த்திக், இவங்களுக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சு கொடு.
என்னம்மா? சரி டாடி, வாங்க போலாம்.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. மீனாட்சி வா போகலாம்.
ம் ம்.
வரேம்மா, வரேன்டா.
ஆ.
இவங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை உண்டாக்குனது நான் தானே. பெத்தவங்க குழந்தைய பிரிஞ்சு இருக்கிறது ரொம்ப கொடுமைங்க.
ஏங்க இப்படி கப்பல் கவுந்த மாதிரி ஏன் கன்னத்துல கை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கீங்க?
கப்பல் கவுந்தா கூட பரவாயில்ல, ஆனா எனக்கு என் வீட்லயே மரியாதை இல்லாம போயிடுச்சு.
ஏங்க உங்க மரியாதைக்கு இப்ப என்ன குறைஞ்சு போச்சு?
நீ என் பேச்ச கேட்கறது இல்ல, உன் பொண்ணு என் பேச்ச கேட்கறது இல்ல. அந்த அயோக்கிய பைய மெக்கானிக் பேச்ச கேட்டுக்கிட்டு நீங்க போடுற ஆட்டம் சகிக்கல.
என்னம்மா இங்கே நின்னுட்டு இருக்க? தட்டெல்லாம் எடுத்து வச்சாச்சு. அப்பா சாப்பிட வாங்க.
சாப்பாடா? சமையல் எதுல பண்ணீங்க?
எதுல பண்ணுவாங்க? அரிசி, உப்பு, புளி, பருப்பு, மிளகாய் இதுலதான்.
அது தெரியும். அந்த மளிகை சாமான்லாம் எப்படி வந்தது?
அதான் அவருதான் உங்க மாப்பிள்ள தான்ப்பா வாங்கி கொடுத்தாரு.
இன்னொரு தடவை அவனை மாப்பிள்ளைன்னு சொன்னேன், இங்க கொலையே விழும்.
உங்க வீராப்பெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் வச்சுக்கோங்க, சாப்பிட வாங்க.
அறிவில்ல? எத்தனை தடவை சொல்றது? அந்த அயோக்கிய பைய வாங்கி போடுற மளிகை சாமான்ல நீ சமைக்கிற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன்.
ஏன்பா அந்த சாப்பாடு சாப்பிட்டா உங்களுக்கு ஜீரணம் ஆகாதா?
ஆகாது, ஆகாது, ஆகாது. போருமா?
விடு செல்வா, ஒருவேளை பட்னி கிடந்தாலும் ஒன்னும் குறைஞ்சு போயிட மாட்டாரு.
நான் ஏன் பட்னி கிடக்கிறேன்? இத்தனை நாள் தான் என் தலையெழுத்து நீ செஞ்ச சமையலை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். இனிமே நான் ஃப்ரீ பேர்ட். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல வாய்க்கு ருசியா சாப்பிடுவேன்.
ம்
அப்பா ப்ளீஸ்பா வந்து சாப்பிடுங்கப்பா.
முடியாது. அந்த ஃப்ராடு பைய வாங்கி போடுற மளிகை சாமான்ல நீங்க சமைக்கிற வரைக்கும் இந்த வீட்டுல நான் கையை நினைக்க மாட்டேன். இது எங்க அம்மா மேல வேண்டாம். இந்த ராட்சசிய பெத்து என் தலையில கட்டினாலே இவங்க அம்மா மேல சத்தியம்.
அப்பா
விடுறி, செத்து போனவங்க மேலதானே சத்தியம் பண்ணிருக்காரு, ஒண்ணு ஆகாது. இவர் சாப்பிடலன்னா ஒரு வேளை சாப்பாடு மிச்சம், வயிறு காஞ்சா தானா வாழை குழைச்சிட்டு வருவாரு. வாடி உள்ள.
நில்லுங்கடே, உங்க இஷ்டப்படி ஆட இது இடம் இல்லை. அனுபவப்பட்டவன் நான் சொல்றேன் கேளுங்க. அந்த பையன் நல்லவன் இல்லை. அவன் நல்லவனா இருந்தா செல்வா ராஜாராமன் பையன் கார்த்திகை தான் காதலிக்கிறான்னு தெரிஞ்ச பிறகு அவன் ஒதுங்கி இருக்க வேண்டாம். ஏதோ தற்செயலா எனக்கு உண்மை தெரிஞ்சது. இல்ல கடைசி வரைக்கும் இப்படியே நாடகமாடி நம்மளை சந்தி சிரிக்க வச்சிருப்பான். அவன் மெக்கானிக் வேலை பார்க்கறான்னு சொல்றானே, அதுலயே எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. அவனை பார்த்தா பிக் பாக்கெட் அடிக்கிறவன், செயினா இருக்கிறவன், இவங்க ஞாபகம் தான் வருது. இப்பெல்லாம் அழகான பெண்களை ஆசை வார்த்தை காட்டி மயக்கி வெளிநாடுகளுக்கு வித்துடுறாங்களாம். இவனை பார்த்தா அந்த கூட்டத்தை சேர்ந்தவனா இருப்பானோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. அவன் சவகாசம் நல்லதில்ல, வேணாம், விட்டுருங்க.
இவ்வளோ நேரம் நீங்க சொன்னதெல்லாம் கண்ணாடி முன்னால நின்னுக்கிட்டு உங்களை பார்த்து நீங்களே சொன்ன மாதிரி தான் இருக்கு. ஏய், அவருக்கு ஆயிட்டுண்டி, நாம சந்தோஷமா அனுபவிச்சு சாப்பிடலாம் வா.
Hello Karthi.
Hello Sri, thank God, ஒரு வழியா நான் ஃபோனில் பிடிச்சிட்டேன்.
என்ன சொல்றீங்க?
வழக்கமாக சந்திக்கிற இடத்துல உனக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன், நீ வரவே இல்லை. என்னாச்சு கேட்கலான்னு ஃபோன் பண்ணி பார்த்தா நோ ரெஸ்பான்ஸ்.
சாரி கார்த்தி, நேற்று ஆஃபீஸை விட்டு புறப்படுற நேரத்தில் எம்டியோட ஒரு மீட்டிங், அது முடிய ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதான் வர முடியல. சாரி.
சரி, அதை நீ ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல.
மீட்டிங் சீக்கிரம் முடிஞ்சிடும்னு நினைச்சேன், அதான் ஃபோன் பண்ணி சொல்ல முடியல. ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சதுனால உங்க காலையும் அட்டன் பண்ண முடியல.
ஓகே ஓகே, இன்னைக்கு எப்படி வழக்கமான இடத்துல அஞ்சு மணிக்கு மீட் பண்ணலாம்ல?
யா ஷூர்.
இன்னைக்கு ஒன்றும் மீட்டிங் இருக்காதே.
இருக்காது, இருந்தாலும் அவாய்ட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஓகே, கண்டிப்பாக மீட் பண்ணலாம். பாய்.
பாய்.
என்ன சிவகாமி?
அங்க பாருங்க.
ஏ கார்த்தி,
மாட்டின ஸ்ரீநிதி,
என்னாச்சு கார்த்தி?
என் தாத்தா பாட்டி.
ஐயோ கார்த்தி, இவங்களும் அவங்க தாத்தா பாட்டி.
ஆமா ஸ்ரீ.
ஏண்டா அதான் மாட்டிக்கிட்டல, அப்புறம் எதுக்கு ஹெல்மெட் எடுத்து மாட்டிக்கிட்ட? கழட்டு முதல்ல.
என்ன பாட்டி இந்த வேலை எங்க வந்தீங்க? ஷாப்பிங்கா? சொல்லியிருந்தா நானும் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. நீங்க இப்படி அலையணுமா?
டே டே டேய் போதுண்டா உன் அக்கறை எல்லாம். நாங்கள் ஷாப்பிங் வரல, கோயிலுக்கு வந்தோம்.
கார்த்திக், யாருடா இந்த பொண்ணு?
அது அது வந்து
டேய், பல்லவிக்கு உன்னை பற்றி எவனோ ஃபோன் பண்ணதெல்லாம் நிஜமாயிடும் போல இருக்கு.
சச்சே, அதெல்லாம் இல்லை தாத்தா. நீங்க பாட்டு எதையாவது கற்பனை பண்ணிக்காதீங்க.
டேய் நீ சும்மாறா, நான் அந்த பொண்ணுகிட்டே பேசிக்கிறேன். ஏம்மா உன் பேர் என்ன?
ஸ்ரீ ஸ்ரீநிதி.
ஸ்ரீநிதி. பேர் நல்லா இருக்குல்லங்க.
ம் நீங்கள் ரெண்டு பேரும்
ஃப்ரெண்ட்ஸ் தாத்தா.
ஃப்ரெண்ட்ஸு.
ஆமா பாட்டி.
ம்,
ஏன்பா உன் ஃப்ரெண்டு பேசவே மாட்டாங்களா?
ஏன் தாத்தா ரொம்ப நல்லா பேசுவாங்களே?
ஏம்மா கார்த்திக் உனக்கு எப்படி பழக்கம்?
அது அது வந்து
அது சோசியல் சர்வீஸ் பண்றப்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆன பாட்டி. ஸ்ரீநிதி, நீங்க ஆஃபீஸ் போறேன்னு சொன்னீங்கல்ல, லேட் ஆயிடுச்சு.
ஆ ஆமாமா
பாட்டி நீங்க கோயில் போயிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துருங்க, நான் இவங்களை ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம் ம்
வரேன் பாட்டி.
வரேன்.
ஆ.
நீங்கள் என்கிட்ட ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சதுலேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. கஷ்டம் பார்க்காம இன்னும் மூணு மாதம் சென்னையிலே தங்கியிருந்தீங்கன்னா சீக்கிரமாக குணமாக்கிடலாம்.
நான் உங்களை தான் மலை போல நம்பியிருக்கேன் டாக்டர்.
கடவுளை நம்புங்க, தைரியமாக போயிட்டு வாங்க.
வரேன் டாக்டர்.
வேலை வேலைக்கு இந்த டேப்லெட்ஸ் எல்லாம் கரெக்டாக கொடுங்க.
மீனாட்சி வா போகலாம்.
ஆ ஆ
வரேன் டாக்டர்.
ம்.
இங்கேயே உக்காரு, நான் போய் மருந்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் ஆ ம்.
இங்கேயே உக்காரணும், பத்திரமா.
மீனாட்சி, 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 மீனாட்சி,
கார்த்தி, கார்த்தி பைக்கை நிறுத்துங்க. அங்க பாருங்க.
என்னாச்சு?
இருங்கம்மா, இருங்க இருங்க. உங்க கூட யாரும் வரலையா?
இவங்க எப்படி இங்க தனியா வந்தாங்க?
தெரியல. கார்த்தி, இவங்கள உங்களுக்கு தெரியுமா?
ஆ, நல்லா தெரியும். இவங்க கதை ரொம்ப சோகமானது. மனநல கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஓ, புரியுது புரியுது. இவங்களை இந்த நிலைமையில விட்டுட்டு யாரும் கூட வரல போல் இருக்கு.
மீனாட்சி,
ஓகே ஸ்ரீ, இவங்க ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு இவங்க ஹஸ்பண்டை தேடி பார்க்கலாம்.
ஆ, வாங்கம்மா, நான் உங்களை கூட்டிட்டு போறேன், வாங்க.
நான் உன் கூட வந்தா என் குழந்தைய கொடுப்பியா?
ஆ, கொடுப்போம்மா, வாங்க கூட்டு வா ஸ்ரீ.
ஆ.
ஆ,
மீனாட்சி, எங்க போயிட்ட?
அங்கிள், இவங்களை விட்டுட்டு நீங்க எங்க போனீங்க?
இவளை உட்கார வச்சுட்டு மருந்து வாங்க போனேன்ப்பா, அதுக்குள்ள இப்படி பண்ணிட்டா.
ஏங்க எங்க போனீங்க? என் குழந்தை எங்க?
குழந்தை தானே, வருவா. ரொம்ப தேங்க்ஸ்பா. நீ மட்டும் இல்லைன்னா என் கதி அவ்வளோதான்.
உங்க நன்றியை இவங்களுக்கு தான் சொல்லணும். நடு ரோட்ல போயிட்டு இருந்தவங்கள இவங்க தான் தடுத்து நிறுத்துனாங்க.
ரொம்ப நன்றிம்மா.
நன்றிலாம் எதுக்கு சார், முதல்ல இவங்களை பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க.
சரிம்மா,
அம்மா, நீங்க இப்ப எங்க போகணும்?
அடையார் போனோம்.
ஆட்டோ கொஞ்சம் நிறுத்துப்பா. அடையார் போகணும். எவ்வளோ?
எழுபது ரூபா சார்.
ஆ, இந்தாங்க, இவங்க சொல்ற அட்ரஸ்ல இறக்கிடுங்க.
தம்பி
ஓகே,
சரிங்க சார்.
தம்பி, பணம்லாம் எதுக்குப்பா, நான் கொடுத்துக்கிறேன்.
பரவாயில்ல அங்கிள், நீங்க ஏறுங்க.
மீனாட்சி, வண்டியில் ஏறு.
நீ ஏறு முதல்ல.
உட்காருங்கம்மா,
சரி வா,
உட்காருங்கம்மா.
வரம்மா.
ஆ, போயிட்டு வாங்க.
குழந்தை காணாம போன அதிர்ச்சியில் இந்த ஆண்டி இப்படி ஆயிட்டாங்க.
ஐயோ பாவம் கார்த்தி, நம்மெல்லாம் பணத்தை தொலைச்சாலே அதை நம்மளால தாங்கிக்க முடியல. இவங்க குழந்தைய தொலைச்சிருக்காங்க, எப்படிதான் தாங்கிக்கிறாங்களோ.
ஆமா ஸ்ரீ.
இவங்க சீக்கிரமா அவங்க குழந்தைய மீட் பண்ணணும்னு நான் கடவுளை மனசார வேண்டிக்க போறேன்.